சென்னை ராயப்பேட்டையில் தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம், சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை இணைந்து பணியிடங்களில் பெண்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்வது தொடர்பாக கருத்தரங்கம் நடைபெற்றது. ராயப்பேட்டையில் நடைபெற்ற கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், பணிபுரியும் இடங்களில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் வகையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொண்டு வந்த சட்டத்தினை முறையாக அமல்படுத்த வேண்டும் என்றும் அமைச்சர் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு அதிகப்படுத்த வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் கொடுப்பதும் நடைமுறையில் இருந்தாலும் குற்றங்கள் நடைபெறாமல் தடுப்பதற்கான செயலிலும் இதுபோன்ற குற்றங்கள் தடுப்பதற்கு ஏதுவான விழிப்புணர்வுகளும் காவல்துறை, சமூக நலத்துறை, மகளிருக்கான பாதுகாப்புத்துறை உள்ளிட்டவற்றை இணைந்து மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார்.
முக்கியமாக நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்ற உடனே இந்த அவர்கள் நம்முடைய துறைக்கு கொடுத்த ஒரு அறிவுரை என்பதே பெண்கள் மற்றும் குழந்தைகளுடைய அந்த பாதுகாப்பு என்பது முக்கியத்துவம் கொடுக்கணும், அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று நம்முடைய சமூக நலத்துறையும் காவல்துறையும் இணைத்து அந்த ஒரு உத்தரவு அறிவுரை வழங்கினார்கள். அதற்கேற்றாற்போல ஒவ்வொரு மாதம் அவர் காவல்துறையினுடைய அந்த ஆய்விலையும் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான அந்த புகார் எப்படி இருக்கிறது, அதுக்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறதா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறதா, வழக்கு என்ன நிலையில் இருக்கிறது, வழக்கு விரைவுபடுத்தப்படுகிறதா என்பதை மிகவும் கண்ணும் கருத்துமாக அதில் அக்கறை கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருவது நாம் எல்லாம் அறிந்ததுதான்.
பெண்கள் நம்ம எவ்வளோ சதவீதம் இருக்கோம்? அட்லீஸ்ட் ஐம்பது சதவீதம் இருக்கோம் இல்லையா? எல்லோரும் வீட்டுக்குள்ளே உட்காந்தா அது நடக்குமா? கட்டாயம் நடக்காது. அப்போ என்ன பண்ணணும்? பெண்கள் எல்லாமே வெளியில் வரணும், வேலைக்கு போகணும், நல்ல வேலைக்கு போகணும், அதற்கு படிக்கணும். பெண்களுக்கு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் மொபிலிட்டி இருக்கணும். இதை நோக்கி தான் இன்றைக்கு பல திட்டங்களில் வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு வருது. இது குறிப்பாக வந்து சமூக நலத்துறை மட்டும் சொல்ல முடியாது. பெண்களுக்கான பல்வேறு ஸ்கீம்ஸ் வந்து எல்லா துறையிலேருந்தும் செஞ்சிட்ருக்காங்க. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா இந்த விடியல் பயணம். இப்போ சமீபத்தில் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு யூஎன் விமன் ஆர்கனைஸ் பண்ண ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு தாய்லாந்து போயிருந்தேன். அப்போ தமிழ்நாடு அரசு என்னென்ன செய்யுது கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு அங்கே இருக்க ஒரு மேலை நாட்டவர் கேட்கும் பொழுது இது இது செய்கிறோம் அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இந்த விடியல் பயணம். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, அவங்க நான் பதில் சொன்ன பிறகு அவங்க வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. ஃபீட்பேக்கில் என்ன சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு ஃப்ரீ பயணம் அப்படின்னு சொல்லும் பொழுது, தனி பிங்க் பஸ்ஸஸ் அப்படின்னு போடும் பொழுது அந்த பெண் எந்தவித ஒரு கவலையும் இல்லாமல் சேஃபாக அவளுடைய வீட்டிலிருந்து அவளோட வேலை செய்கிற இடத்துக்கோ படிப்பதற்கோ போகிறதுக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு இது.